மேம் மேம் நீங்க கேட்ட மாடல்ல எல்லா சாரி கொண்டு வந்திருக்கேன் மேம். பாருங்க மேம், இதுல ஏதாவது பிடிச்சிருக்குதானே? ஆமா, இந்த மாதிரி தான் கேட்டேன். சாரி ஃபுல்லா நல்லா கோல்டு கலர் எல்லாம் வந்திருக்குதுல்லம்மா, அந்த மாதிரி தானே எடுத்துட்டு வந்திருக்கா? என்ன காளிமா, என்ன கலர் வாங்கலாம்? ஏதோ நான் எடுங்க, நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா சரி. அவ எங்க கட்ட போறா? ஒரு நாள் கூத்துக்கு தானே. பாருங்க பாருங்க, பார்த்து நீங்களே உங்களுக்கு என்ன தோணுதோ அதுவே எடுங்க. இருக்கட்டும் காளிமா, ஃபங்க்ஷனுக்கு நல்லா கட்டணும்ல பிள்ளைக்கு மாமன் எடுத்து கொடுத்ததுன்னு. ஏசன புள்ள, உனக்கு ஏதாவது இதுல பிடிச்சிருக்குதா இல்ல வேற ஏதாவது பார்க்கலாமா?
நல்லாதாக்கா இருக்குது இந்த மாடல். இதுலயே ஒன்று எடுக்கலாம். அப்புறம் எப்படி இருந்தாலும் ஜோலி ஒன்று நான் எடுக்கலான்னு இருக்கிறேன். அதனால இந்த சாரியிலேயே ஒன்று எடுக்கலாம். எல்லா கலருமே நல்லா சூப்பராக தான் இருக்குது.
சரிம்மா, இந்த சாரி எடுத்து பிரிச்சு காமி, எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் நான் சொல்றேன் என்ன வேணும்னு. எனக்கு இது ரெண்டு மூணு கலரும் நல்லா தான் இருக்குது. இந்த மெரூன் கலரு, அந்த ப்ளூ கலரு, இந்த பிங்க் கலர் மூணு பிரிச்சு காட்டுமா, அதுல எது நல்லா இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கிறேன். ஆ ஓகே மேடம். மலரக்கா அங்க வாரம் சீத்தக்கா வந்துட்டு இருக்கிறாங்களா இருக்குது. யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குது. சீத்தக்கா, மீரா நீ தான் கூப்பிட்டியா? யார் கூப்பிடுற மாதிரியே இருந்ததா? திரும்பி பார்த்தா ஒருத்தரையும் காணோம், யாரும் தெரியலன்னு நான் பாட்டுக்கு வந்துட்டே இருக்கிறேன். நான் இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருந்தேன். நான் தூரத்துல வரும்போது உங்களை பார்த்துட்டு அங்கிருந்து கூப்பிட்டுட்டு இருந்தேன், உங்களுக்கு கேட்கவே இல்லையாட்டு இருக்குது. எங்க போயிட்டு வரீங்க? நான் உங்க வீட்டுக்கு தான் போனேன், வீடெல்லாம் பூட்டி கிடந்தது. அப்புறம் சரி எங்க தோட்டத்துக்கு போயிட்டீங்களா என்னமோ நினைச்சிட்டு அப்புறம் மலரக்கா வீட்டுல தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். ஆமா நீல, தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன். சரி அப்படியே தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆயிருச்சா, போறதே இல்லை. இந்த பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டதுக்கு அப்புறமா பெருசா தோட்டத்துக்கு பக்கமே போவே இல்லையா. சரி இன்னைக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு சரி அப்படியே சாப்பாடு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு சரி ஒரு நாள் அப்படியே போயிட்டு வந்தேன் இப்பதான். சரி எங்க வீட்டுக்கு தான் போறீங்களா? ஆமா நீலா, வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். ஏன் நீலா நீ எங்க போற? சரி வா வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போலாக்கா, மலரக்காக்கு ஏதோ மண் சட்டி ரெண்டு மூணு உடஞ்சிருச்சாமா, சட்டிங்களே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் வாங்க போலாமான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வாங்க அப்படின்னு. நீங்களும் வாங்கல, வேணா வாங்கிட்டு வரலாம் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம். ஓ அப்படியா? சரி இந்த சாப்பாட்டு கூட வேற கையில இருக்குது நீலா, எங்க போய் வாங்குறது? சாப்பாடு கூட இதே இந்த மலரக்கா வீட்லயே வச்சுட்டு வாங்க, அப்புறமா எடுத்துக்கலாம். என்ன இப்போ எங்க போயிட போகுது? அதுக்கு இல்ல நீலா, எங்க போய் வாங்குறது? இந்த பஸ்ல எல்லாம் போற மாதிரி இருந்தா போயிட்டு வர முடியாது, எல்லாம் கூட்டமா இருக்கும். நீங்க பள்ளிக்கூடம் விடுற நேரம் ஆயிடுச்சு, பசங்களை எல்லாம் ஏறி இறங்கிட்டு வர முடியாது, அதுக்கு தான் சொன்னேன். மண் சட்டி வாங்குறதுக்கு என்ன அசல் ஊருக்கா போறோம்? அதான் நம்ம ஊர்லயே செய்யறாங்கல்ல, வாங்க அங்க போய் வாங்கலாம். அட ஆமால, நானே மறந்தே போச்சு போ. அங்க போய் ரொம்ப நாள் ஆச்சா. போன வாட்டி இங்க வெளியே போனப்போ அதான் அந்த பொங்கல் டைம்ல தான் அங்கேயும் ரெண்டு மூணு சட்டி வாங்கிட்டு வந்தோமே, அதான் வச்சு புழங்கிட்டு கிடக்குறேன். அப்புறம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு பாரு. அது நம்ம ஊர் அந்த கோர்ட்டுக்கு போகணும் கடைசியில. சரி வா, அங்க போயிட்டு வரோம்னால நேரமாகும். இப்பதான் தோட்டத்துல இருந்து வந்ததே சலுப்பா இருக்குது, நீ மறுபடியும் அவ்வளோ தொலைய நடக்கணுமா? சரி வாங்க, இதை மலர் வீட்டுல அந்த கூடையை வச்சுட்டு போகலாம். சரி எனக்கும் ரெண்டு சட்டி வாங்கணும். சரி வாங்க போயிட்டு வரலாம்.
காளிமா என்ன பார்த்து எடுத்தாச்சா என்ன இந்நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? இங்கே இவ்வளோ நேரம் பண்றீங்க, இன்னும் நகை கடைக்கு வேற போகணுங்கிறா?
ஆ எடுத்தாச்சுங்க. அந்த புள்ள எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்குது. அந்த பிளவுஸ் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போகணுமா? சரி அதான் அந்த பண்ணிட்டு இருக்குது, அது பண்ணி கொடுத்தது வாங்கிட்டு போயிடலாம்.
என்னமோ போங்க, இதுக்கே இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. விடுங்க மாப்பிள்ள, பார்த்து எடுக்கட்டு. அப்புறம் பொம்பளைங்கன்னா அப்படிதான் பண்ணுவாங்க, என்ன பண்றது, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் மாட்டிருக்குது. அட இதுக்கு தான் மச்சான் நான் வரதே இல்லை. எல்லாத்துக்கும் இந்த காளிமா தான் வருவேன் இந்த மாதிரி துணிமணி எல்லாம் வாங்குறதுக்கு. ஏதோ நீங்கள் வர்றீங்க கூப்பிட்டீங்கன்னு சொல்லி தான் நானே வந்தேன். இல்லாட்டி நானே இதெல்லாம் இதுக்கு வரவே மாட்டேன். தெரியும் எனக்கு இவ வந்து இப்படி தான் லேட் பண்ணுவாங்கன்னு தெரியும், நான் அதனாலேயே வரவே மாட்டேன். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறது பாருங்க, நம்ம பாட்டுக்கு சும்மா தான் நிற்கிறோம், அவங்க தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு வரதே டைம் வேஸ்ட்டு தான் மச்சான். சரி அதான் எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்களே, நீ கிளம்ப வேண்டியது தான் இருக்குது. ஏ ஜெயா, என்ன மறுபடியும் போய் என்ன பார்த்துட்டு இருக்கிற நீ?
இங்க சும்மா தாங்க சாரிங்க தான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஜெயா எடுத்தாச்சுன்னா வா, சும்மா போய் எதுக்கு பார்த்துட்டு இருக்கிற நேரத்தை கடத்திட்டு வா. இன்னும் நகை கடைக்கு வேற போகணும்ல, நீ அங்க போய் நீ என்ன எவ்வளவு நேரம் பண்றீங்களோ, வாங்க சீக்கிரமா.
ஆ போலாம் போலாம்.
காளிமா உங்க அண்ணன் இப்படிதான் பண்ணிட்டு இருப்பா, எங்க போனாலும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருப்பா. கூட்டிட்டு வா வாங்கியாச்சுன்னா.
ஆ போலாம், நான் அதெல்லாம் வாங்கியாச்சு, போலாம் போலாம். காலம் இந்த பக்கம் போட்டுக்கிற சாரிங்க கூட நல்லா தான் இருக்குது. பேசாம நம்ம இதுல ஆளுக்கு ஒன்று எடுக்கலாமா? எதுக்கு நீ வேண்டாம் வாங்க, அதான் புள்ளைக்கு வாங்கியாச்சுல்ல, நம்ம போல. இவங்க வேற கத்திட்டு கிடக்குறாங்க, இன்னும் வாங்கலையா எடுக்கலையான்ட்டு. சீக்கிரம் வர சொல்லிட்டு வாங்க போல. இன்னொரு நாளைக்கு வேணா நம்ம வந்து ஆறாம் முறை பார்த்துக்கலாம். இவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நமக்கு எடுக்கவே முடியாது. நீ அட உடுக்காளிமா, அவங்க உங்க அண்ணனாலே இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பாரு, அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. அவங்கள போய் முன்னாடி ரெண்டு நிமிஷம் நிக்க சொல்லு, நான் இதுல ஆளுக்கு ஒரு புடவை எடுத்துட்டு பில் போட்டுட்டு வந்துடுறேன் டக்குன்னு. ஐயோ வேண்டாங்க, நீ எதுக்குங்க நீ போது வாங்க.
ஆமா காளிமா சின்ன புள்ளி எங்க?
ஆ அவ ஏதோ பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்கிறாங்க.
அவ என்ன தனியாக போயிருக்கிறா, நீ போகாம அப்புறம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அவ கூட போக வேண்டியதுதான் நிக்கும்.
அதெல்லாம் அவ வந்துருவா, நான் வரேன்னு சொன்னேன். இல்ல நீங்க இங்க பார்த்துட்டு இருங்கன்ட்டு அதான் அந்த சேலை வாங்கிட்டு அவ என்னமோ பார்த்துட்டு வரேன்ட்டு போன, வந்துருவா வந்துருவா.
என்னமோ போங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நாங்க முன்னாடி நிக்கிறோம்.
ஆ சரி போங்க, வந்துடுறோம். எங்க அண்ணனை கொஞ்சம் கூட்டிட்டு போய் ஏதாவது டீ காப்பினா குடிங்க, நாங்க இதை வாங்கிட்டு வந்துடுறோம் போங்க, என் பின்னாடியே வந்துடுறோம்.
வாங்க மாப்பிள்ள, நம்ம போய் முன்னாடி நிக்கலாம். ஜெயா சும்மா பார்த்துட்டு இருக்காத, டக்குன்னு வாங்கிட்டு வா, டைம் ஆச்சு.
ஆ சரி சரி, அதான் வாங்கியாச்சு, அதான் அந்த பில் போட்டுட்டு வந்துடுறோம் போங்க.
ஆ கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
இப்ப என்ன மலரு திடீர்னு மண் சட்டி வாங்கணுங்கிற, ஏன் சட்டி ஒண்ணும் இல்லையா? அது யார்கிட்ட கேக்குறீங்க? போன மாசம் ஒண்ணு இந்த பையன் வந்து உடச்சிட்டாங்கக்கா. அப்புறம் பூமாரி வேற ஒரு சட்டி முந்தானே உடச்சிட்டாக்கா. பாத்திரம் கழுவுறதுக்கு சொன்னேன்னா சரி சட்டி கொஞ்சம் தேய்ச்சி கொடு கழுவி போடுன்னு சொன்னதுக்கு அவ கழுவுறேன்னு சொல்லி உடச்சு விட்டுட்டாக்கா. அப்புறம் ரெண்டு மூணு சட்டி உடஞ்சி போச்சா. அப்புறம் பாருங்க இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் சட்டிங்களே பத்தவே மாட்டேங்குது. சரி அதனால தான் ஒரு ரெண்டு மூணு சட்டி வாங்கலாம்னு நினச்சிட்டு அப்புறம் பேசிட்டு இருந்தேன், நினச்சிட்டே இருந்தேன். சரி என்ன பண்றதுன்ட்டு அப்படியே நிலா வந்தாலா சரிங்க சும்மா தானே உட்காந்துட்டு போறோம், அப்படியே ரெண்டு சட்டியாச்சும் வாங்கிட்டு வரலாம்னு நினச்சிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஏன் நிலா நீயும் ஏதாவது வாங்குறியா? நான் ஒன்றும் வாங்கலக்கா, அதெல்லாம் எங்க மாமியார் வாங்கிக்கிட்டு வேணும்னா சும்மா நான் எதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு. ஏன் நிலா அப்படி சொல்ற, உன் வீட்டுக்கு தானே வாங்குறேன்.
அதுக்கு இல்லக்கா, அதெல்லாம் என்ன வைக்கிறது என்ன வாங்குறது வைக்கிறதுன்னு எல்லாம் அவங்க தானே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களே வாங்கிக்கிட்டு நம்ம எதுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தாலே சட்டி சரியில்லை அது சரியில்லை உனக்கு வாங்கவே தெரியாது நீ எதுக்கு போய் வாங்கினான்னு ஏதாவது நன பேசிட்டே கிடக்கும். அதுக்கு எதுக்கு வாங்கி கொடுத்து திட்டு வாங்குறதுக்கு வாங்காமே விட்டுறலாம். வேணும்னா அது போய் வாங்கிக்குவாங்க போங்க. இதே நிலையில இந்த பக்கம் வீடு பூட்டி கிடக்குது, ஒருத்தரையும் காணோம். அட ஆமாக்கா, இங்கே தானே இருப்பாங்க எப்போவும். இன்னைக்கு என்ன ஆளவே காண ஒருத்தரையும். வாக்கா, பின்னாடி பக்கம் இருந்தாலும் இருப்பாங்க, அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. ஆமா சீதாக்கா, மலரக்கா சொல்றது சரிதான். அங்கதானே சட்டி வானையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு பின்னாடி பக்கம் தானே. வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அட இதானே இந்த கிழமை இந்த பக்கம் இருந்து வருது. ஏ நிலா சும்மா இரு, இது கிழவின்னு சொன்னா அதுக்கு ரொம்ப கோபம் வரும், கொஞ்சம் அமைதியா இரு. ஏக்கா கிழவி கிழவிங்கன்னு சொல்ல முடியும், வேற என்ன சொல்றது? என்ன எல்லாரும் இங்க வந்திருக்கிறீங்க? ஆமா ஆமா, நாங்க ஏதோ மண் பாத்திரம் வாங்குறதுக்கு வந்தோம். சட்டிங்கெல்லாம் கொஞ்சம் வேணும் வரும், மண் சட்டிங்களா. சரி அதான் வாங்கிட்டு போலான்ட்டு வந்தா வந்து பார்த்தா வீடு பூட்டி கிடக்குது, ஒருத்தருமே இல்ல. ஓ அப்படியா, நானும் ரெண்டு சட்டி வாங்கலான்ட்டு தான் வந்தேன், வந்த ஒருத்தருமே இல்ல. அப்புறம் அங்க பக்கத்துல கேட்டா எங்க மண்ணு வலிக்கிறதுக்கு போயிருக்கிறாங்களாமா, சித்த நேரம் இருங்க வந்துருவாங்க நாங்க. சரி அதான் நானும் இங்க நின்றுட்டு இருந்தேன் அப்படியே. சரி ஏதோ பேச்சு சத்தம் கேட்டுச்சா, சரி அந்த இந்த பக்கம் வந்து பார்த்தா அப்புறம் நீங்க தான் வந்திருக்கிறீங்களா? எப்ப வருவாங்களாமா கேட்டீங்களா? நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, இன்னும் காணோம். கேட்டு இப்ப வந்துருவாங்க, வர நேரம் தான், சித்த நேரம் இருந்து வாங்கிட்டு போங்க நாங்க. சரி அதான் அக்கட தான் உட்காந்துட்டு இருந்த மரத்துக்கடியா. சரி அதான் யாரோ வந்திருக்கிற மாதிரி இருந்ததா, சரி அவங்க தான் ஏதோ வந்துட்டாங்களோ என்னமோ நினைச்சிட்டு வந்தேன், பார்த்தா நீங்க. சரி வாங்க உட்காருங்க, அவங்க வந்துருவாங்களா, வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு போலாம். ஓ அப்படியா, சரி வர நேரமாமா. சரி வரட்டும் வரட்டும், நாங்களும் இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சா, சரி சட்டியே வாங்கவே இல்லை. சரி அதான் இன்னைக்கு ஆளுக்கு கொஞ்சம் சட்டி வாங்கிட்டு போலான்ட்டு தான் வந்தோம். நம்ம வந்த நேரத்துக்கு ஆள் இல்லையாட்டு இருக்குது. சரி கொஞ்ச நேரம் இருந்தா வாங்கிட்டு போலாம். சரி வா மலர், இதா அக்கிட்ட போய் நிக்கலாம் வா, அவங்க வரட்டும். சரி சீதாக்கா வாங்க அங்க போலாம். என்ன சீதா, உன்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்ப கல்யாணம் பண்ண போற? பண்ணணுங்க பண்ணணும். ஆ பிள்ளைங்க இப்பதானே படிச்சிட்டு இருக்கிறாங்க, படிப்பெல்லாம் முடியட்டும், அப்புறம் எங்கேயாச்சும் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போகட்டும், அதுக்கப்புறம் தான் கல்யாணம் எல்லாம் பண்ணணும். இன்னும் சின்ன பிள்ளைங்க தான் என்ற பிள்ளைங்க. ஓ அப்படியா, சரி சரி படிக்கட்டு படிக்கட்டு, படிச்சதுக்கு அப்புறமா அப்புறம் கட்டி கொடு. சோனி அம்மா ஃபோன் பண்ணியா? என்ன இல்லடி, இரு கூப்பிடுறேன். ஹலோ அம்மா, எங்கம்மா போனீங்க? ஆ சோனி, என்ன பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்டீங்களா? ஐயோ ஏமா இன்னும் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னு இருக்கிறீங்க? நாங்க காலேஜுக்கு போறோமா, வந்துட்டோம், இப்பதான் வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா சாவி மட்டும் இருக்குது, நீங்க காணோம், எங்க போனீங்க? இது அதை வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன் சோனி. இது ரெண்டு மண் சட்டி வாங்குறதுக்கு போனேனா, சரி அதான் கொஞ்சம் நேரமாயி போச்சு, வந்துட்டு இருக்கிறேன் வந்துட்டு இருக்கிறேன், ஏதாவது டீ காபி போட்டு குடிங்க, நான் வந்துடுறேன். போமா, என்னால போட முடியாது, நீங்க வாங்க சீக்கிரமா. வரண்டி வரேன், வந்துட்டு தான் இருக்கிறேன், இல்லாட்டி மாயா போட்டு தர சொல்லி ரெண்டு பேரும் குடிங்க, வந்துடுறேன். சரி வாங்க வைக்கிறேன். என்ன சோனி எங்க இருக்கிறாங்களாமா? அது என்னமோ சட்டி வாங்குறதுக்கு போனாங்களாமா, வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்களாமா. நம்மள ஏதாவது டீ காப்பி போட்டு குடிக்க சொன்னாங்க, வந்துடுறேன் நாங்க.
அப்ப போ மலர், கையெல்லாம் வலிக்குது, அங்கிருந்து தூக்கிட்டே வர முடியலப்பா. ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்குது. சரி அதான் சித்தா இறக்கி வச்சேன். நீங்களும் கீழே வைங்கக்கா, அப்புறம் எடுத்துட்டு போகலாம். கையெல்லாம் வலிக்குதுல்ல. இல்ல மலரே, நான் அவ்வளோ தூரம் இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன் மாமா. இதே நீ வீட்டுக்கு போனா போதும். அந்த பிள்ளைங்க வேற எல்லாரும் வந்துட்டாங்களாமா, ஃபோன் வேற பண்ணாலுங்க. சரி நான் அப்படியே கிளம்புறேன். சரி நீ பார்த்து எடுத்துட்டு போ, சரியா? வந்துட்டாங்களா? அப்பனா பையனும் வந்திருப்பா, பூ மாதிரி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சரி அப்ப நானும் போறேன். நிலா கொஞ்சம் இதை கொண்டு வந்து வீட்டில் கொஞ்சம் கொடுத்துட்டு போடி. சரி சரி வாங்க, அங்கிருந்து தூக்கிட்டு வந்தாச்சாமா, நீ வீட்டில் கொடுத்துட்டே போற வாங்க. எனக்கென்ற உள்ள பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருப்பான். எங்க அத்தை என்ன நியாயம் பேசிட்டு இருக்குதா இல்லை வீட்டுக்கு போயிடுச்சான்னு என்னன்னு தெரியல. சரி வாங்க போகலாம். அது சரி மலருக்கா, மண் சட்டி வாங்க போனப்ப அந்த கிழவி பார்த்து நீங்க அந்த பக்கம் போயிட்டீங்க, ஒண்ணுமே பேசல அந்த கிழவி கிட்ட. அது ஏன் நிலா கேட்குற, அந்த கிழவி கிட்ட நான் பேசுறதே இல்லை, பேசி ரொம்ப நாள் ஆகி போச்சு. அதுக்கிட்ட பேசினாலும் ஏதாவது ஒரு சண்டை தான் வருது. ஏன் மலருக்கு அப்படி சொல்றீங்க? சரி என்னமா வாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு ஆகாதுன்னு எதுக்கு பேசிட்டு. சரி அது கிடக்குது. விலையெல்லாம் பரவாயில்லையா இங்க? ஆமா நிலா பரவாயில்ல, இங்கெல்லாம் கொஞ்சம் ரேட்டு நல்லா தான் கம்மி தான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பேசாம இனிமேல் நம்ம இங்கே போய் வாங்கிக்கணும். எதுக்கு பஸ் ஏறி போய் அங்கே எல்லாம் வாங்கிட்டு இங்கே கொஞ்ச நேரம் நடக்கணும், நடக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு நம்ம போகிறதே இல்லை. பேசாம இனிமேல் வேணும்னா எதா இருந்தாலும் இங்கே போய் வாங்கிக்கணும். பரவாயில்ல, நல்லா நம்ம கம்மி விலைக்கு தான் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சரி நிலா, சரி மலர் வீட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் வச்சுட்டு நீ அப்புறம் வீட்டுக்கு போ. நானும் போகிற பிள்ளைங்களாம் வந்துட்டாங்களாமா. ஆ சரிக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்.